உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் சில முறையீடுகள் செய்யலாங்க. அந்த முறையீடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு ஆனந்தத்தை தரும். அலைச்சல் மிக்கதாக உங்களுக்கு அமைஞ்சாலும் அதற்கு ஈடாக பண வரவுகள் உங்களுக்கு இருக்கு. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா சொல்லலாம். இன்னைக்கு நம்ம ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, என்ன செஞ்சா நமது ராசிக்கான நன்மைகளை இன்னும் அதிகம் செஞ்சுக்க முடியும், என்னென்ன செஞ்சா நமது பிரச்சனைகளை நம்ம தவிர்த்துக்க முடியும் இன்றைய தினத்துல எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோல அனலைஸ் பண்ணலாம் வாங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்தவரை 22 ஏப்ரல் 2022ங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் சித்திரை மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினமாக உள்ளதுங்க. நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடத்தில் தனஸ்தானாதிபதியான சூரியன் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் ராகு மற்றும் புதனுடன் இணைந்து 10ஆம் இடத்தில் இருக்கிறாருங்க. இது ஒரு சிறந்த கிரக அமைப்பாகும். அது தவிர ராசிக்கு 7ஆம் இடத்தில் இன்றைய தினம் 7 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த கிரக அமைப்பும் இருக்குங்க. மேலும் 9ஆம் இடத்தில் குரு இருக்குதுங்க. எனவே உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டுங்க. அது எப்படிப்பட்ட நல்ல நன்மை அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களது வாழ்க்கையில நீங்க இது வரைக்கும் எந்த விதமான ஒரு கமிட்மெண்ட்டையும் வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு உங்களது வாழ்க்கையில நல்ல ஒரு முக்கியமான செட்டில்மெண்ட் அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்குன்னா இப்போ இல்லை, இந்த காலகட்டம் இந்த ஒரு வருஷத்துல நீங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையிலேயே செட்டில் ஆயிடுவீங்க. மிகச்சிறந்த நல்ல ஒரு நிரந்தரமான பணியோ அல்லது தொழிலோ உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பா மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கு. இந்த காலகட்டமானது உங்களுக்கு மகிழ்ச்சியை கண்டிப்பா தருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வயதிற்கு ஏற்ப உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. எல்லாமே அப்படின்னா உங்களுடைய படிப்பு சம்பந்தமான மாணவர்களாக இருந்தால் உங்களுக்கு படிப்பில் நல்ல நன்மைகள் உண்டு, வேலை வாய்ப்பில் நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பில் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்கு. எனவே அனைத்து வயதினருக்கும் அவரவர் வயதிற்கேற்ப நல்ல நன்மைகள் இன்றைய தினம் கிடைக்கப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் பழசை விட்டுட்டு புதிய புதிய விஷயங்களை நீங்க எடுத்துக்கிறதுல ஆர்வமா இருப்பீங்க. அதாவது பழைய விஷயம் எதாக இருந்தாலும் சரி, அதை நீங்க விட்டுட்டு புதிய விஷயத்துக்கு மாறுறதுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு விருப்பம் தெரிவிக்கக்கூடியதா இருப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது உணர்வுகளையும் உங்களது பெற்றோர்களிடம் வெளிப்படுத்த ஒரு நல்ல தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நல்ல நன்மைகள் உண்டுங்க. உதவிகள் உங்களது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் பணிபுரியும் அலுவலகத்தில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் சமுதாயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்குங்க. உங்களுக்கு மனமகிழ்ச்சியான ஒரு சூப்பரான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு சமுதாயத்தில் கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு கௌரவ பட்டங்கள் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதில் இருக்கும் விஷயங்களை உங்களது பெற்றோரிடம் தெரிவிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. அதற்கான நல்ல தைரியமும் அதற்கான நல்ல சூழ்நிலையும் உங்களுக்கு இன்னைக்கு அமைய பெறுங்க. எனவே இன்றைய தினம் காதலாக இருக்கலாம் அல்லது இளைஞர்களுக்கு தங்களது பர்சனலான சில விஷயங்களை உங்களது பெற்றோரிடம் ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு நல்ல தினமா இன்னைக்கு கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது மனம் லேசாகக்கூடிய ஒரு யோகமும் இருக்குங்க. இன்றைய தினத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். அந்த செல்போன் வழியாக சில செய்திகள் கூட உங்களுக்கு நல்ல செய்தியாக கிடைக்க இன்றைய தினம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க.
தொழில் மிகச்சிறப்பான வளர்ச்சி அடையும். நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களது தொழில் இருக்குங்க. உங்களது பொருளாதாரமும் ஆட்டோமேட்டிக்காக அதனால முன்னேறும் உங்களது தொழில் காரணமாக. எனவே பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்படுறதுனால உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் கண்டிப்பா இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு நீங்க என்ன செய்வீங்க, எப்படி இருப்பீங்க அப்படின்றத யாராலுமே யூகிக்க முடியாத ஒரு இயல்போட இன்னைக்கு நீங்க இருப்பீங்க. இன்றைய தினம் அந்த இயல்பு வந்து உங்களது திருமண உறவை பாதிக்காம இருக்கிறத நீங்க முயற்சி பண்ணணும். எனவே நீங்க இன்னைக்கு என்ன டிசிஷன் எடுத்தாலும் கொஞ்சம் பொறுமையா நிதானித்து எடுக்கிறது ரொம்ப முக்கியங்க. இல்லை அப்படின்னா ஏன் எடுக்கிறீங்க அப்படின்ற விஷயத்த உங்களது வாழ்க்கை துணைக்கு புரிய வைக்கிறதும் ரொம்ப முக்கியங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கும் புரிய வைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அப்படி புரிய வைக்கல அப்படின்னா உங்களுக்கு பின்னால சில வருத்தங்கள் ஏற்படலாம். எனவே நீங்க என்ன செய்யறீங்க அப்படின்றத மற்றவங்களுக்கு வேணா நீங்க சொல்லாம இருக்கலாம். ஆனா உங்களது உடன் இருப்பவர்களுக்கு நீங்கள் புரிய வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னைக்கு பயணங்கள் உங்களுக்கு சில பயணங்கள் அலைச்சல் மிக்கதாக மனம் ப்ரெஷர் ஏற்படுத்துறதாக இருக்கலாங்க. ஆனாலும் உங்களுக்கு அது பணம் நிறைய கிடைக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அந்த ப்ரெஷர்ஸ் எல்லாமே நல்ல ஒரு வேல்யூபிளா நீங்க உணர்வீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது நண்பர்கள் உங்களோட இருக்கிறது நல்ல ஒரு சௌகரியமா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியும் உங்களது நண்பர்கள் மூலமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு பலமான வாழ்க்கை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல நன்மைகள் உண்டுங்க. சில அப்பீல் வந்து உங்களுக்கு நீங்க முறையிட்டீங்க அப்படின்னா அது உங்களது மனம் கவர்ந்த காதலர்கிட்ட நீங்க சில விஷயங்கள் முறையிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகளாக அது அமையுங்க. இன்றைய தினம் உங்களது பணிகளை நீங்க அவ்வப்போது செஞ்சு முடிச்சிருந்துங்க. அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கான நேரம் கண்டிப்பா கிடைக்குங்க. கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணாம நேரம் மேலாண்மையோட இன்னைக்கு ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வேலைகளை நீங்க நாளைக்குன்னு ஒத்தி வைக்காதீங்க, இன்னைக்கே முடிச்சிருது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணை உங்களை புகழ்ந்து தள்ளுவாருங்க. இன்னைக்கு உங்களது திருமண வாழ்வில் நல்ல ஒரு புகழ்ச்சி மிக்க நாளாக அமையுங்க. உங்கள் மீது உங்களது வாழ்க்கை துணை மீண்டும் ஒரு முறை காதல் வயப்படக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது மாலை நேரத்துல அல்லது இரவு நேரத்துல உங்களது குடும்ப உறுப்பினர் அல்லது உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் டின்னர் சாப்பிட்றது போன்றவற்றை நீங்கள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ளலாம். நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை கண்டிப்பா உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை இன்னைக்கு நீங்க மிஸ் செய்திடாம யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதா மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மஞ்சள் கலர் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு 1ஆம் நம்பர் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினத்துல நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல்ல இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் உடனடியாக மொபைல் நோட்டிபிகேஷன் மூலமாக உங்களுக்கு மொபைலில் வந்து சேர்ந்துருங்க. எனவே நமது வீடியோவை நீங்க மிஸ் செய்யாம தினசரி பார்க்க அது வழிவகையை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினத்துல நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு இன்னைக்கு சேவிங்ஸ்ல அதிகமான ஒரு நாட்டம் ஏற்படுங்க. இன்னைக்கு எப்படி எப்படியெல்லாம் சேவிங்ஸ் நீங்க ஏற்படுத்திக் கொள்ளலாங்கிறதுல அதிக ஆர்வம் கொள்வீங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நல்ல ஒரு இன்பமயமான வாழ்க்கை இருக்குங்க. இன்றைய தினம் சில ரொமான்டிக்கான உணர்வுகள் உங்களுக்கு இருக்கு. உங்களது டின்னர் நேரத்தை உங்களது வாழ்க்கை துணையுடன் செலவிட்டு நீங்கள் இன்றைய தினத்தை மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக ரொமான்டிக்காக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாங்க.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்குங்க. இன்னைக்கு உங்களது கூட்டாளிகள், வியாபாரத்தில் இருக்க பார்ட்னர்ஸ் வந்து கூட்டாளிகள் வந்து நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்களுக்கு தருவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பா இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய சமூக அந்தஸ்து கிடைக்குங்க. சில கௌரவ பட்டங்களும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நல்ல ஒரு அந்தஸ்தான நாளா இன்னைக்கு உங்க சமுதாயத்துல நீங்க இருப்பீங்க. மரியாதையா ஒரு நாளா கண்டிப்பா உங்களுக்கு இன்னைக்கு அமையுங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பா உங்களுடைய பேச்சை உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் கேட்பாங்க. எனவே இன்றைய தினம் குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உண்டு. அமைதியும் நிம்மதியும் இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்துல தாண்டவம் ஆடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக மகிழ்ச்சி மற்றும் ஆனந்தம் பெருகக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது காரியங்களிலும் வெற்றிகள் கிடைக்கும். உங்களது தகுதிக்கேற்ப உங்களது வயதிற்கேற்ப அனைத்து விதமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமா இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம முக்கியமா நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. நான் ஏற்கனவே சொன்னபடி இதனால டபுள் பெனிஃபிட் தான். அதனால நீங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.